நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் செட்டப்பு, பேக்ரவுண்டு இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து மேலே கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, பக்கத்து வீடு. வெளிச்சத்துக்காக வந்து நான் ஜன்னல் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு வரும்னு சத்தியமாக எனக்கு தெரியாது. இன்றைக்கு வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட்டில் வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். நான் முன்னாடியே காட்டிடுறேன், பெருசாக ஒன்றும் இல்லை. dji mic, but இது நான் வந்து எதிர்பார்க்காத விட ரொம்ப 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 சீப்பாக கிடச்சிருக்குது. ஃப்ரெஷ் தான், ஓகேங்களா. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல உள்ளத்தை பற்றி நான் சொல்லியே ஆகணும். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கோப்ரோ, இந்த சி கோப்ரோன்னே வருது பாருங்க, ஆக்ஷன் ப்ரோ வீடியோ போட்டிருப்போம், அன்பாக்சிங் வீடியோ. அது பார்த்தீங்கன்னா சண்டே அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆன ஒரு மணி நேரத்தில் ஒருத்தர் ஃபோன் பண்ணார். அவர் தான் நம்ம திருப்பூர் மோகன்னு. ஃபோன் பண்ணி, என்ன பார்த்தி இப்படி, நீங்கள் வாங்க, நம்மக்கிட்ட ரெண்டு மைக் இருக்குது, ஒன்று அங்கே வை சங்க வை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரின்னு ஓகேன்ட்டு மண்டே நான் போய் பார்த்தேன். பார்த்தப்ப தான் வந்து அவர் உண்மையாலுமே ரெண்டு மைக் வச்சுருந்தார். ரெண்டில் ஒன்று கொடுத்தார், ஓகேங்களா. அதை டெஸ்ட் பண்ணுறப்போ அவர் பேசினார் பாருங்க, அவர் வித்தியாசமான ஆள். அந்த கிளிப்ஸை போடுறேன், எப்படி பேசியிருக்காருன்னு மட்டும் பாருங்கள்.
நானும் எப்பவும் போல பேசலாம். வணக்கம். இன்று நம்மளை சந்திக்க வந்திருப்பது நமது பார்த்தி பெருந்துறையிலிருந்து. அவர் வாங்கின புது மைக் இதோ, அருமையான மைக் dji. புது ஆக்ஷன் கேமரா வேறு வாங்கியிருக்காரு. ஆனால் அவர் வாங்கல, வாங்கி கொடுத்தவர் இன்னொருத்தர், மா மனிதர் ஒருத்தர் வாங்கி கொடுத்துருக்காரு. அவரை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா ஒரு நாள் பத்தாது, ஒரு வாரம் பத்தாது, ஒரு வருஷம் பத்தாது. அவரை பேசிக்கொண்டே இருக்கலாம். அவருக்காக சிறந்த அன்பளிப்பை நமது பார்த்தி இப்போது வழங்கவிருக்கிறார்கள். இதோ அவருக்கான ஒரு பாடல்.
ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா அண்ணன் கொடுத்த D J I mic one first version. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வந்ததுன்னு நான் நினைக்கிறேன். இதில் வந்து நமக்கு மோட்டோ பிளாக் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையாலுமே பண்ண முடியாது. இது வந்து நேராக வந்து இந்த கேமராவோட கனெக்ட் ஆகாது. ரிசீவருக்கு போய் ரிசீவர்லேருந்து தான் கனெக்ட் ஆகும். ரிசீவர் வந்து ஃபிசிக்கல் டச்சில் இருக்கணும் இந்த கேமரா பொறுத்தளவுக்கு. இதில் போட்டு நாம் கனெக்ட் பண்ணுறப்போ அந்த ஹெல்மெட்டில் மாற்றுறது அவ்வளவு செட் ஆகாது. ஏன்னா இங்கே குத்தி இவ்வளோ தூரம் இருக்கும். அப்படியே நாம் ஏதோ ஒன்று கட்டி நாம் வீடியோ எடுத்தோம்னா கூட பைக்கில் போக போக எவ்வளோ சேஃப்டின்னு கிடையாது. என்ன பண்ணாலுமே ஒரே ஒரு சொட்டு மழைத்துளி பட்டுச்சுன்னா
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஸோ இது வந்து நமக்கு செட் ஆகலை. அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கினதாக வந்து micmini. ஓகே, அதை அன்பாக்சிங் பார்த்துருவோமா?
அப்படியா? ஓகே, பக்கத்து வீட்டில் டிவி சவுண்டு நல்லா இருக்குது. இதுதாங்க பேக்கிங். இதுக்குள்ளே என்ன இருக்குது? இப்போ நமக்கு தேவையா? சத்தியமாக தேவையில்லை. அதனால் வச்சுட்டு இது எப்படின்னு பார்ப்போம். இதுவும் அதே மாதிரி தான் இருக்கா? அப்படி தான் வச்சுருக்காங்க. இது எதுக்கு இதெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு தெரியலையே. என்னடா உள்ள இருக்கு வச்சுருக்கான். ஃபஸ்ட்டு செத்த பூனை வருது. எஸ், ஒன்று, மொத்தம் மூணு இருக்குங்க. இருக்கிறதே மைக் ரெண்டு, மூணு மூணு நாலு இருக்குது. ஓ காட், அள்ளி கொடுத்துட்டாங்க. ஓகே, இது வந்து சார்ஜிங்க்கு உண்டான விஷயம்னு நினைக்கிறேன். சிலிக்கா ஜெல், இது எதுக்குன்னு மட்டும் எனக்கு தெரியல. டு not eat, அதனால் இதை ஓரமாக வச்சுருவோம். பேக் நல்லா தான் இருக்குது, நல்லா குஷனிங்காக இருக்குது. உள்ளே வேறு ஜிப்பு வச்சுருக்கானுங்க, எதுக்கு? தூக்கி போட்டுருவோம். நான் எப்போ வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்னே கால் மணி ஆச்சு. லஞ்ச் டைமு. லஞ்ச் டைமில் வந்து எடுத்துகிட்ருக்கேன். ஆ ஓகே, இதை ஃப்ரெஷ் பண்ணி ஓகே உள்ளே பார்த்தேலா எல்லாம் பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு மின்னுது. ஓகே, ரிசீவரு, மைக்கு, மைக் எடுத்துக்கலாம். துளி வேலை தாங்க இருக்குது, குட்டியாக இருக்குது. ரிசீவரு, ரிசீவரில் பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்பிளேலாம் எதுவும் இல்லை, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக சும்மா இந்த ரேடியோ இது வைக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகே, இதுதான் ரிசீவர். இதுக்கு ஒரு டைப் சி கனெக்டர் ஒன்று இருக்குது. ஓகே, இவ்வளவுதான் மொத்த பாக்ஸும். உள்ள என்ன தேடி பார்த்தாலும் வேற எதுவும் இல்லை, அவ்வளோதான்.
ஓகே, இந்த மைக் ஒன்னோட குவாலிட்டி என்னன்னு நீங்கள் இப்போ கேட்டுட்ருக்கிற வாய்ஸ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நான் பேசிக்கான செட்டிங் தான், பெருசாக எதுவுமே பண்ணல. சரி, ஓகே, இந்த மைக் மினிக்கும் மைக் வெர்ஷன் ஒன்றுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சைஸ் எல்லாம் ஆல்மோஸ்ட் ஒன்று தான். சைஸே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து. இதில் வந்து இன்பில்டாக வந்து எயிட் ஜிபி மெமரி இருக்குது. நீங்கள் வந்து கேமராலேயே ரெக்கார்ட் ஆகும். சப்போஸ் உங்களுக்கு அந்த வாய்ஸ் எடுக்கலைன்னா இதுக்குள்ளேயே இருக்கும். விலை வந்து இது வந்தப்போ நாற்பதாயிரம் ரூபாய். இது மினி. இதில் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி இன்பில்டு மெமரியோ அந்த ரெக்கார்டிங்கோ எதுவுமே கிடையாது. ஒன் ஒன்று வந்து இந்த கேமராவோட கனெக்ட் ஆகும், கனெக்ட் ஆனால் இது ரெக்கார்டிங் இதாகும், அவ்வளோதான் வித்தியாசம். விலைக்கு தகுந்த பொருள்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி தான்.
ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நான் செக் பண்ணி பார்த்தேன். இப்போ பழசுங்கிறதுனால ஒரு நாலரை மணி நேரம் தான் பேட்ரி நிற்கிது. ஆனால் ஆரம்பத்தில் அஞ்சரை மணி நேரம் சொன்னாங்க. மைக் டூ வந்து கிட்டத்தட்ட இன்னொரு ஒரு மணி நேரம் சேர்ந்து வரும்னு நினைக்கிறேன். ஆனால் இது வந்து டென் ஹவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து டென் ஹவர்ஸ் நிற்கும். பட் இந்த பாக்ஸோட சேர்த்து பார்த்தோம்னா வந்து இது ஒரு டென் ஹவர்ஸ் பாக்ஸில் ஃபுல்லாக சார்ஜ் போட்டோம்னா இது வந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் சொல்கிறாங்க. அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து ஐம்பத்தி எட்டு மணி நேரம் கண்டிப்பாக சாலிடாக வரும். நம்ம ட்ராவலுக்கு வந்து என்ன கேட்டால் இது மைக் டூ எடுத்தாலும் சரி, இதை விட இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால ஹெல்மெட்டில் நம்ம செட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி. ஒரு மேக்னெட் இது கொடுத்துருக்காங்க, செம பவராக இருக்குதுங்க. அப்படியே டச் பண்ணால் செமையாக இருக்கும். இந்த கிளிப் இருக்கிறதுனால நம்ம அப்படியே இதை செட் பண்ணிக்கலாம். அப்புறம் இதோட பேர் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு விஷயங்க. இந்த பவர் பட்டனை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணால் ஆன் ஆஃப், அதே ஒரு ப்ரெஸ் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா நாய்ஸ் கேன்சலேஷன் வரும். மேலே இருக்கிற பட்டன் வந்து லிங்க்கு, நம்ம டிவைஸை லிங்க் பண்ணுறது. செட்டிங் செட்டிங்கில் போய் ஒயர்லெஸ் மைக்கு அதில் வந்து பண்ணிட்டிங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இந்த இண்டிகேட்டர் மாற்றி மாற்றி எரியுதா, அவ்வளோதான், கனெக்ட் ஆயிடுச்சு. சிம்பிள். கன்ஃபார்ம் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹலோ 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 ஹலோ, அவ்வளோதான். இது கனெக்ட் பண்ணுறது அவ்வளோதான், சிம்பிளான மேட்ரு. டெக்னிக்கலாக வந்து மோட்டோ விலாகுங்கிறப்ப சில விஷயங்கள்லாம் பண்ணணும், அதை அப்புறம் பண்ணிக்குவோம். இந்த பவர் பட்டன் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் பண்ணோன்னா இந்த லைட் எரியுதா, இப்போ வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் ஆக்டிவேட் ஆயாச்சுன்னு அர்த்தம். இதே அந்த பவர் பட்டனை ஒன் ப்ரெஸ் ஆஃப் ஆயிடுச்சு. இங்கே பவர் பட்டன் இருக்குது, அவ்வளோதான். நம்ம ரொம்ப சிம்பிள். இப்போ இது வந்து மோட்டோ விலாக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதுக்காக சொல்கிறேன்னா, இது பார்த்தீங்கன்னா டென் ஹவர்ஸ் பேட்டரி நிற்கும்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டையுமே ஆல்ரெடி பேர் பண்ணி வச்சிட்டோம்னா இப்போ இது ஆஃபில் இருக்குது, ஓகேங்களா. இது வந்து லிங்க் இல்லாமல் ஸ்டாண்ட் பை மோடில் இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை கனெக்ட் பண்ணுறோம். இப்போ நம்ம ஒரு ப்ரெஷ் பட்டன் அமுத்தின உடனே பாருங்கள், அவ்வளோதான், ரெண்டே செகண்டு உங்களுக்கு கனெக்ட் ஆயிடுச்சு. அவ்வளோதான், ரெக்கார்டிங் ஆகிட்டே இருக்கும் நம்ம மோட்டோ விலாக் போயிட்டுருக்கிறப்போ. அப்போ நாம் அது முடிஞ்ச உடனே டக்குன்னு அவ்வளோதான், நம்ம க்ளோஸ் பண்ணிடுறோம். அது மூணு செகண்ட் கழித்து இது ஆஃப் ஆகிடும். இது பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த ஸ்டாண்ட் பை மோடுக்கு போயிடும். ஓகே, அவ்வளோதாங்க, சிம்பிள் மேட்டர், வேலை முடிஞ்சுது. இது பாருங்கள், ஸ்டாண்ட் பை மோடுக்கு போயிடுச்சு. ஓகே, மொபைலில் பார்த்தீங்கன்னா அந்த மைமோ ஆப்னு இருக்கும். அதில் நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா நிறையா விஷயங்கள் இது பண்ணலாம். நீங்கள் மொபைலில் அப்படி பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கு வந்து கனெக்டர் வேணும். இதில் பார்த்தீங்கன்னா டைப் சி அந்த கனெக்டர் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, லைட்னிங் கனெக்டர் கொடுக்கல. ஐஃபோன் வச்சுருந்தீங்கன்னா சப்போஸ் இல்லை, ஏன்னா அவன் ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே டைப் சி வந்துருச்சு இல்லையா, அதை இது பண்ணியிருப்பான் போல் இருக்குது. எங்கிட்ட வந்து ஐஃபோன் தேர்ட்டீன் தான் இருக்குது. அதுக்காக நான் என்ன பண்ணேன்னா என்னோடய செகண்டரி மொபைல் இதில் வந்து கனெக்டர் செட் பண்ணி அந்த ஃபர்ம்வேர் அப்டேட் வந்து நான் இது பண்ணேன். ஒன்றுமே இல்லை, சிம்பிள். இப்படி கனெக்ட் பண்ணிவிட்டு
இந்த மைமோ ஆப்புக்குள்ளே வந்து போயிடும். செட்டிங்ஸில் போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நாய்ஸ் கேன்சலேஷன், அதாவது ரொம்ப ஸ்ட்ராங்காக வேணுமா இல்லை மீடியமாக வேணுமா, அது பக்கம் அப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொன்றா தெரியும். சில விஷயங்களை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தேன்னா அது ரொம்ப டைம் ஆகும். அதனால் நீங்கள் இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லோ கட்டு, ஆட்டோ ஆஃபு எல்லா விஷயங்களுமே இதில் இருக்குது. ஓகே, நேற்றுக்கு தான் நான் வந்து அப்டேட் பண்ணேன், ஃபர்ம்வேர் அப்டேட் பண்ணேன். அதே மாதிரி இதை எடுத்துகிட்டு நீங்கள் மைக்கை தனியாக கொண்டு போனீங்கனாலுமே அதுவே கனெக்ட் ஆகி ஆட்டோமேட்டிக்காக வந்து அப்டேட் ஆகிக்கும். ஓகேவா? பார்த்தீங்களா? அடுத்தது கனெக்ட் கேட்குது. நான் இதை உருவுனது உடனே பார்த்தீங்கன்னா அது கேட்குது. கனெக்ட் கொடுத்துட்டோம்னா இன்னொரு முக்கியமான கேள்வி வந்து இதை எங்கே நான் பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இதை தேடிக்கிட்டு இருந்தேன்னு உங்களுக்கே தெரியும், எங்கேயும் கிடைக்கல. அமேசானில் ஒரு ஸ்டாக் வந்தது, பத்தொன்பதாயிரத்தி சம்திங் வந்ததுங்க. அது போக நாம் கேமரா வாங்கின இடத்துல பிரதீட்சா கேமராவோ இல்லை இங்கே கோயம்புத்தூரில் இருக்கிற கடையிலேயே நான் கேட்டப்போ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி நானூறு, ஐநூறு, முந்நூறு, இந்த ஒரு நூறு நூறுரூபா வித்தியாசம் வந்துட்டு இருந்தது. அந்த டைமில் நான் பார்த்தீங்கன்னா நான் ஃபேஸ்புக்கில் சும்மா போனேன், ஒரு பேஜ் இருந்தது, ஒருத்தர் ஆடு போட்டிருந்தார், பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வந்து போட்டிருந்தாங்க, சீல்டு பேக் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. நான் சும்மா போட்டேன் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்னு போட்டேன். மறுபடியும் அவர் ரிப்ளை பண்ணியிருக்காரு. நானும் ஒரு ஃபோர் டேஸாக பார்க்கல. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. இது வந்து உங்களுக்கே தெரியும் இல்லையா, ஒஎல்எக்ஸ்லேன்னு உள்ளே போயிட்டாவோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ இல்லை போயிட்டாவே ஃபுல்லாக வந்து ஃபேக்கு தான் பூரா. அந்த வடக்கன்ஸுக்கு பூரா அந்த மிஸ்ரா இந்த மிஸ்ரான்னு போட்டு ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸு சிக்ஸ்டீன் ப்ரோவில் இருபத்தெட்டாயிரம் முப்பதாயிரத்துக்கு போட்டு வச்சுருப்பேன். அந்த மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் நம்பர் கேட்டேன். நம்பர் கேட்ட உடனே பேசினேன். நான் பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கூடுவாஞ்சேரி கேமரா ஷாப், அது பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா, ஆயிரரூபா அதில் போட்ட ஆட்லேருந்துமே எனக்கு குறைச்சிட்டாங்க. அவங்க பேசுனதுலேயே எனக்கு ரொம்ப நம்பிக்கை வந்தது. அப்போவே நான் அந்த ஈவினிங் பணம் போட்டு விட்டேன். அப்போவே அந்த அன்னைக்கே வந்து அவங்க கொரியர் பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் எனக்கு வந்து சேர்ந்துருச்சு. இவ்வளோதான் மேட்ரு. இதுக்கு நான் வந்து கேரண்டி வாரண்டி அதெல்லாம் நான் சொல்ல, நான் ஒரு பொருள் ஒரு இடத்துல வாங்கியிருக்கிறேன். அந்த பொருள் ஒர்க் பண்ணுறப்ப நல்லா இருந்தது. அவங்களோட அப்ரோச் ரொம்ப நல்லா இருந்தது. சிம்பிளாக முடிச்சிடறேன். நம்பர் கொடுக்குறேன், உங்களுக்கு பொருள் வேணும்னா கேட்டு பாருங்கள். கேட்டு பார்த்து எல்லாம் நீங்கள் தெளிவாக பேசிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிள். இதோட முடிச்சிடலாம். ஏன்னா பத்தொம்பதாயிரத்தி எட்நூறுரூவா அமேசான் ரேட்டுக்கும் இதுக்கும் ஹியூஜ் டிஃப்ரெண்ட். ஆனால் நேக்கடு. ஓகேவா?
அதான் தெரிஞ்சிச்சுல்ல.
ஸோ அடுத்தது நாம் என்ன பண்ணுறோம்னா மைக் டெஸ்டிங். நான் வந்து இந்த இதுக்கோடையும் இதுக்கோடையும் பேர் பண்ணி நம்ம பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக வாங்கின மைக்கில் தான் செட் பண்ணியிருக்கோம். இது வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம். எடுத்துகிட்டு இருக்கிறது வந்து நம்ம ஆக்ஷன் கேமராவில். ஓகே, அதே செட்டப் தான், அதே இடம் தான். ஃபேனை போட்டு விட்ருவோம், அப்போ தான் வித்தியாசம் தெரியும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஃபேன் ஓடிட்டுருக்குது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். நாய்ஸ் கேன்சலேஷனில் ஆஃபில் இருக்குது, உங்களுக்கு கண்டிப்பாக சவுண்டு வித்தியாசம் தெரியும். இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னம்னா நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து ஆன் பண்ண போகிறோம். ஆன் பண்ணிட்டோம். இப்போ வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் ஆனில் இருக்குது. இந்த சவுண்டு டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு சத்தியமாக தெரியாது. ஏன்னா நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னு இவ்வளோ தான், வேறு ஒன்றுமே கிடையாது. அடுத்தது பார்த்தா வேறு ஒன்றும் இல்லை, நம்ம எதுக்காக வாங்கினோம், மோட்டோ விலாக் பண்ணுறதுக்காக வாங்கினோம், கேமரா வச்சு ஹெல்மெட்டில் செட் பண்ணி பண்ணுறதுக்காக. இப்போ வந்து எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு தான் நான் போகணும். அதில் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிடலாம். நம்ம அந்த டெட் கேட் கொடுத்துருக்காங்க, டெட் கேட் போட்டு பார்க்கலாம். சில வீடியோக்கெல்லாம் பார்த்தா சில செட்டிங்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. பட் இப்போ எல்லா வீடியோக்களும் எல்லா செட்டிங்ஸையும் பார்த்து எனக்கு குழப்பமாயிடுச்சு, எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் எனக்கு சத்தியமாக தெரிய மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுறேன், எல்லாத்துலேயுமே எல்லாத்துலேயும் அப்படியே குட்டு குட்டாக எடுத்து வைக்கிறேன். எதில் பெஸ்ட்டுன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேவா? இப்போ நம்ம என்ன செட்டிங்ஸில் வைக்க போகிறோம் அப்படின்னம்னா, மோட்டோ விலாக் பார்த்தீங்கன்னா சேனல் ஸ்டீரியோவில் வச்சுருக்கேன். கெயின் வந்து டிரான்ஸ்மிட்டர் கெயின் வந்து மைனஸ் டுவெல்ல வைக்க சொன்னாங்க. மைனஸ் டுவெல்லு தான் இருக்குது. மைனஸ் டுவெல்லையும் வச்சுட்டா எப்படின்னு தெரியல. பட்டு நம்ம வந்து ஒரு மைனஸ் டென் அந்த மாதிரி வச்சுக்குவோம், ஓகேங்களா? மைக்கை பொறுத்தளவுக்கு அவ்வளோதான் செட்டிங்ஸ் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இல்லை, இங்கே போனோம்னா settings, wireless mic settings, L E D, low cut, low கட்டுங்கிறத of பண்ணி வச்சுருக்கேன். ஆட்டோ பவர் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா ஆட்டோ பவர் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து ஆஃப் ஆகிடும். கிளிப்பிங் கண்ட்ரோல் ஆனில் இருக்குது. பட் கிளிப்பிங் கண்ட்ரோலுங்கிறது எனக்கு சரியாக தெரியல என்னென்னு. ஹெல்மெட் வந்து ஆதி காலத்தில் வாங்கினது எல்லாம் வீணாக போச்சு. வேறு ஹெல்மெட் மாற்றுறதுக்கு எனக்கு இப்போதைக்கு ஒரு ஐடியாவே இல்லை. எனக்கு பிடிச்ச ஹெல்மெட்டு இது. பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மைக்கு ஒயர்டு மைக் செட் பண்ணியிருந்தது கோப்ரோக்கு, ஓகேவா? இது இப்போ ரிமூவ் பண்ண வேண்டாம். நான் வந்து எப்படி இதில் செட் பண்ண போகிறேன்னா சத்தியமாக எனக்கு தெரியல. இது வந்து இன்டர்கேமோட மைக்குள்ளே இருக்குது. இது வெல்க்ரோ வச்சு செட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு இப்போதைக்கு வந்து அதுக்கு பொருளெல்லாம் இன்னும் இல்லை. கிளிப் டைப்பு தான், அவ்வளோதாங்க, ஒரே அமுக்கு. சத்தியமாக இது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுன்னு தெரியல. நான் அவ்வளோதாங்க, இதில் வந்து இப்படியே நிறுத்தியிருக்கேன் நான். இந்த மேக்னெட் டேப்னு ஒன்று இருக்குது, அது வாங்கி இந்த இடத்துல ஒட்டிட்டாலும் சரி, இல்லை வெல்க்ரோ வச்சு ஒட்டிட்டாலும் சரி, அதை அப்புறம் பண்ணுவோம். இப்போதைக்கு வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் அவசர அவசரமாக பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, ஸோ காய்ஸ், இப்போ நம்ம புதுசாக வாங்கின மைக்கில் ரெக்கார்ட் ஆகி பண்ணிகிட்ருக்கோம். திடீர்னு ஒரு டைப்பாக இருக்குது, வைடு மைக்கில் பேசிட்டு உள்ள ஒன்று ரெக்கார்ட் ஆகுதா இல்லையான்னு கூட ஒரு குழப்பத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிஃப்டி கிலோமீட்டர் ரன் பண்ணிகிட்ருக்கேன். அந்த மைக்கில் வர்ற நாய்ஸ் கேன்சலேஷன் ஆஃப் பண்ணியிருக்கேன். இப்போ இது வாய்ஸ் இது எப்படி எடுக்குது அப்படிங்கிற மாதிரி பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வைசர் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ வைசர் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணுறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். எனக்கே பயங்கர நாய்ஸியாக இருக்குது. இது எவ்வளோ தூரம் கேப்சர் பண்ணுன்னு தெரியல. ஓகே, இப்போது வைசர் க்ளோஸ் பண்ணிடுறேன். இந்த டிஃப்ரெண்ட் என்னன்னு பாருங்கள். இப்போ இருங்க, நம்ம நிறுத்தி நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம், சி ஆன் பண்ணிவிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாய்ஸ் கேன்சலேஷன் ஆன் பண்ணிட்டேன். ஆனால் வந்து வைசர் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வைசரை க்ளோஸ் பண்ணலாம். ஓகே, நாய்ஸ் கேன்சலேஷன் ஆஃப் ஆனில் வைசரை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸ்பீடு வந்து ஃபிஃப்டி செவன் சிக்ஸ்டி அந்த மாதிரி போயிட்டுருக்கோம். எப்படி வரும்னு தெரியல. ஆனால் பழகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குங்க. ஒன்ஸ் நம்ம இப்போது நாய்ஸ் கேன்சலேஷன் ஆன் பண்ணணும் ஆஃப் பண்ணணும், இது வந்து நமக்கு எப்படி ரிசல்ட்டுன்னு தெரிஞ்சுட்டா நம்ம அந்த மாதிரி செட்டப் பண்ணிக்குவோம். ஆனால் இப்போது இப்போ ஒன்றும் இல்லை, நான் வந்து அதை நாய்ஸ் கேன்சலேஷன் ஆன் பண்ணுறதுக்காக ஹெல்மெட்டை கழட்டி நிறுத்தி அதை பட்டனை அமுக்கி அந்த இண்டிகேட்டர் எரியுதா இல்லையான்னு பார்த்துட்டு, இந்த கோப்ரோவில் எனக்கு ரொம்ப பிடிச்சதே வந்து அந்த ஒயர்டு மைக்கு தான். சரி, நம்ம கொஞ்சம் வேகம் எடுத்து பார்ப்போமா. இப்போ நாய்ஸ் கேன்சலேஷன் ஆனில் இருக்கிறப்போ நாம் வந்து இப்போது ஆல்மோஸ்ட்டு ஹண்ட்ரட் டச் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஏன்னா நான் விடாமல் பேசிகிட்டு இருக்கிறேன். ஹண்ட்ரடில் போயிட்டுருக்கிறப்பவே இந்த ஏரியாலாம் கொஞ்சம் ஒரு மாதிரி எப்போ கோழி குறுக்க வரும் ஆடு குறுக்க வரும்னு தெரியாது. ஸோ நாம் கொஞ்சம் மெதுவாக போய்க்கணும், அதான் பெஸ்ட்டு.
Two hours later.
Okay, வணக்கம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா டெஸ்ட் எடுக்கிறது இது ரெண்டாவது டைம். ஃபஸ்ட்டு நான் அந்த இதில் காமிச்சிருப்பேன், மைனஸ் டென்னில் வச்சு எடுத்தேங்க. சுத்தமாக பயங்கரமாக நாய்ஸ் வந்தது. இப்போ சில வீடியோக்கள் பார்த்துட்டு மைனஸ் டுவெல் அவ்வளோதான் லாஸ்ட்டு, அதை வச்சுருக்கேன். செட்டிங்ஸ் சொல்லிடுறேன் நான் நான் டெக்ஸ்ட்டும் போட்டுறேன். மைனஸ் டுவெல் வச்சுருக்கேன். அந்த முதல்ல ஸ்டீரியோவில் வச்சுருந்தேன், இப்போ மோனோவில் வச்சுருக்கேன், மேனோ மோனோ. இப்போ நான் இந்த செட்டிங்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா, இது வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து ஆஃபில் வச்சுருக்கேன். ஸோ வைசர் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஃபிஃப்டியில் போயிட்டுருக்கேன், ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ்ல போயிட்டுருக்கேன். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அதே சேம் டைம் வந்து நம்ம கொஞ்சம் வைசர் ஓப்பன் பண்ணி விட்டும் ஓட்டுவோம். இது வந்து வைசர் ஓப்பன் பண்ணி விடுறது, இது எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பாருங்கள். ஏன்னா முதல்ல எடுத்த வைசர் க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
வைசர் க்ளோஸ் பண்ணதுக்கும் வைசர் ஆன் ஓப்பன் பண்ணதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நான் இப்போ ஈரோடு போயிட்டு வந்தேன். நம்ம டோங்லிக்கு பார்த்தீங்கன்னா, இவனுக்கு பேரே டாங்லின்னு தாங்க வச்சுருக்கேன் நான், டோங்லி. சரி, ஏதாவது வித்தியாசமான பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்குது, நேற்றையிலேருந்து கூப்பிட்டுருந்தாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல வந்துருச்சு, ரீஃபியூல் பண்ணணும், ஃபியூல் இல்லை. ஓகே, அது ஒரு அப்டேட் கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த ஷார்ட் கியராக இருக்கிறதுனால அந்த கியர் கியர் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. இப்போ கொஞ்சம் ஸ்மூத்தாக ஆன மாதிரி எனக்கு ஒரு தோணுது. ஒரு வேளை அது வந்து மனப்பிராந்தியாக கூட இருக்கலாம். ஸோ இப்போ அடுத்தது என்ன பண்ணுறோன்னா, நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து ஆன் பண்ணணும். ஆன் பண்ணிவிட்டு அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போமா. வெயில் அப்படியே போட்டு பொழக்குதுங்க. அதனால் ஒரு நிழல் தேடி அந்த இடத்துல நிறுத்தி மறுபடியும் இந்த ஹெல்மெட்டை கழட்டி தான் அப்புறம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நாய்ஸ் கேன்சலேஷன் ஆன் பண்ணிட்டேன். ஸோ வைசர் ஓப்பனில் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பெருசாக வித்தியாசம் ஒன்றும் வராதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பழைய கிளிப்ஸ் எடுத்து பார்த்தா அதுலேயுமே எனக்கு வித்தியாசம் தெரியல. இப்போ வந்து வைசர் க்ளோஸ் பண்ணிட்டேன் நான். இந்த நாய்ஸ் ரிடக்ஷனில் பார்த்தீங்கன்னா லோன் ஒன்று இருக்குது, ஹைல ஒன்று இருக்குது, ஆஃப்ல ஒன்று இருக்குது. இதை நான் மாற்றி மாற்றி வச்சு பார்க்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த வண்டிக்கு எப்படி இருக்கும், மற்ற வண்டிகளுக்கு வேறு மாதிரியாக இருக்குமா எப்படின்னு தெரில. ஏன்னா நிறையா வீடியோக்கள் வந்து அந்த கோப்ரோ ஃபோருக்கு தான் இருக்குது, ஃபைவுக்கு அவ்வளோவா இல்லை. அப்படி அந்த வீடியோக்கள் பார்க்குறப்பவுமே நமக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷன். அவங்க பயங்கரமாக சொல்லியிருப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே செட் பண்ணி பார்த்தா அவங்க வீடியோ சாம்பிள் பார்க்குறப்போ எனக்கு அவ்வளோவா திருப்தியாக இல்லை. ஸோ இப்போ நாம் ரெண்டு செட்டப் பண்ணி வச்சுருக்கோம், ரெண்டையுமே போட்டிருக்கேன். நீங்கள் எது எப்படி இருக்குதுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். Okay, done. வெயில் பொழக்குது, ஆனால் ஏரியா பார்த்தா கொஞ்சம் பரவாயில்ல. இந்த மாதிரி ஏரியாலேயே எப்படி இருக்குதுன்னா பொட்டல் காடாக இருந்தால் எப்படி இருக்கும்? ஓ காட். பார்த்தீங்கன்னா இப்போ செவன்ட்டி போயிட்டுருக்கேன் இந்த ஏரியாவில். ஆனால் வைசர் க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் அழுத்துவோமா? ஓகே, எண்பத்தாறு, தொண்ணூற்றி எட்டு, hundred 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 and six. இப்போ எப்படி கேட்குது? இந்த ஸ்பீடில் போயிட்டு நம்ம பேச முடியுமா? பேசுனா கேப்சர் ஆகுமா? கண்டிப்பாக கேப்சர் ஆகும். ஆனால் என்ன பிரச்சனை அப்படி என்றால் அதுக்கு தகுந்த வின்னாய்ஸ் வரும். ஓகே, எல்லா டெஸ்ட்டும் பண்ணி பார்த்தோம். அப்படியே ஹண்ட்ரட்லேருந்து நாம் அப்படியே இப்போ சிக்ஸ்டிக்கு வந்துட்டோம். இப்போ வைசர் ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ தெரிகிறதா சவுண்டு எப்படி வருது என்னென்னு? ஓகே, இப்படி திரும்புகிறேன், இப்படி திரும்புகிறேன், திரும்புகிறேன். ரோட்டில் போயிட்டு போகிற இருக்கிறவனெல்லாம் ஏடா பைத்தியக்காரனாட்டம் என்னமோ தன்னை போல பேசிட்டு போகிறாங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஓகே, அவ்வளோதாங்க. இது visor open and visor close. அப்படியே பேசிக்கிட்டே க்ளோஸ் பண்ணாதான் என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியும்.
அவ்வளோதான்.
வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு பழமொழி இருக்குது, ஆயிரம் பேர்த்த கொன்னா தான் அறவைத்தியன் ஆக முடியுங்கிற மாதிரி. நிறைய கிளிப்ஸ் எடுத்து நிறைய செட்டிங்ஸ் பண்ணி பார்த்தா தான் எது கரெக்டாக வரும்னு நமக்கே தெரியும். ஆனால் வந்து வீடியோ பார்க்குற உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. அப்படி தெரிஞ்சவங்க வந்து கரெக்டாக அதை என்ன செட்டிங்ஸில் வைக்கணும் அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து நான் உயிரை கொடுத்து பண்ணியிருக்கேன். எப்படின்னா, லாஸ்ட்டாக நீங்கள் பார்த்தது எல்லாமே வந்து இந்த ஐஃபோன் தேர்ட்டீனில் தான் நான் பண்ணேன். தலைவன் வந்து வாயை பொளந்துட்டான். சரி,
சோலி முடிச்சு.
பெகல்காமில் ஒரு தாக்குதல் நடந்தது இல்லைங்களா? அது ரொம்ப ஒரு வருத்தமான செய்தி. அது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. அதையும் நான் இந்த இடத்துல உங்கள்கிட்ட பதிவு பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து பயங்கரவாதிகள், தீவிரவாதம் ஒழிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ தான் வாய்ப்பு கிடைச்சது, உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.